விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சாணி பாசி கரைசலை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த சாணி பாசி கரைசல் தயார் பண்ணதுக்கு தேவையான மூலப்பொருட்கள் என்ன, எவ்வளோ செலவாகும், எத்தனை நாளில் வந்து அதை ரெடி பண்ணலாம் என்பது போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
சாணி பாசி கரைசல் தயார் பண்ணதற்கு 700 கிராம் நாட்டு மாட்டினுடைய சாணம், 200 கிராம் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா வெல்லம், இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று ஒரு 200 கிராம் எடுத்துக்கோங்க. பயிர் மாவு, நம்ம வீட்டில் இருக்க உளுந்தை வந்து உடச்சி அது வந்து ஒரு 200 கிராம் பயிர் மாவு எடுத்துக்கணும். இது மூன்றும் போதுங்க. நம்ம சாணி பாசல் கரைசல் வந்து ரெடி பண்ணிடலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த நாட்டு மாட்டு சாணம், நாட்டு சர்க்கரை, பயிர் மாவு எல்லாம் ஒன்றா கொட்டி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம நல்லா பெய்யணுங்க. நம்ம வீட்டில் வந்து நம்ம பூரி சுடும்போது அந்த மாவு பெய்கிற மாதிரியே வந்து இது மூணுத்தையும் வந்து ஒன்றும் பாதி இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வைக்கணுங்க. இப்படி மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது தாங்க இதில் வந்து நிறைய நுண்ணுயிர்கள் வந்து பெருக்கம் ஆகுங்க. குறிப்பாக இதுக்கு நாட்டு மாட்டு சாணி தான் பயன்படுத்தணும். ஏன்னா நாட்டு மாட்டு சாணத்தில் தான் அதிகப்படியான நுண்ணுயிருடைய பெருக்கம் வந்து பெருகுங்க. இது பார்த்திங்கன்னா காங்கேய நாட்டு மாட்டினுடைய சாணங்க. இந்த சாணம் எடுத்துக்கு நாங்கள் பக்கத்தில் ஒரு கிராமம் இருந்தது, 10 கிலோமீட்டர் போயிட்டு தாங்க அந்த சாணத்தை எடுத்து வந்தோம். மூன்றையும் வந்து நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு உருண்டை போல் வந்து நம்ம பிடிச்சி நிழலில் வந்து வச்சுனுங்க. 2 நாள் அப்படி இருக்கணுங்க. மூன்றாவது நாள் வெயிலில் ஒரு பாத்திரத்தில் 28 லிட்டர் தண்ணி எடுத்துடணும். நம்ம ஏற்கனவே வந்து உருண்டை பிடிச்சி வச்சுருந்த அந்த சாணியை அந்த 28 லிட்டர் தண்ணியில் வந்து நல்லா வந்து கரைச்சி விடணுங்க. இந்த சாணி பாசல் கரைசல் என்பது வெயில் தாங்க தயார் பண்ணணும். குறிப்பாக நடு வெயிலில் வச்சிடணுங்க. நம்ம மெத்த மாடி இருந்ததுன்னா மாடியினுடைய மேலே வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இதை வச்சிடணுங்க. இப்போ நம்ம அதை நல்லா அந்த சாணியை அந்த 28 லிட்டர் தண்ணியில் நல்லா வந்து நாங்கள் கரைச்சிட்டுங்க. இது கரைக்கிறோம். கரைக்க கரைக்க வந்து நிறைய வந்து நுண்ணுயிர் பெருக்கம் வந்து ஏற்படுங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக கரைச்சிட்டோம். கரைச்சிட்டு இதுக்கு மேலே வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரை போட்டு நல்லா வந்து கட்டி வச்சிடணுங்க. இப்படி இதை கட்டி வச்சு எத்தனை நாள் இருக்குன்னா 13 நாளில் வந்து நம்ம இதை அந்த கவரை பிரிக்காமல் வச்சிடணும். 13வது நாளில் நம்ம இந்த கவரை பிரித்து பார்க்கும்போது அதில் சாணி பாசி வந்து மேலே படிஞ்சிருக்குங்க. இங்கே பாருங்கள், வீடியோ பாருங்கள், இதாங்க சாணி பாசி. இது 13வது நாளில் கிடைக்குங்க. இதை நம்ம எடுத்து என்ன செய்யணும்னா கலெக்ட் பண்ணி ஒரு தனி பாத்திரத்தில் வச்சணும். 13வது நாள்லேருந்து ஒரு 10 நாளைக்கு நம்ம தினமும் இது கலக்கி விட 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 மேலே வந்து அதிகப்படியான இந்த பாசி வந்து என்ன செய்யணும்னா படிஞ்சு வந்துடுங்க. 10 நாளைக்கு ஒரு 200 கிராம் அளவுக்கு பாசி வந்துடும். அதை கலெக்ட் பண்ணி வச்சுடுங்க. சாணி பாசி கரைசலினுடைய தாய் திரவம் தயார் பண்ண 1 லிட்டர் மோர், 1 கிலோ நாட்டு சர்க்கரை, அடுத்ததாக நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த சாணி பாச கரைசலுங்க. இதை மூணுத்தையும் ஒரு டப்பாவில் போட்டு நல்லா வந்து என்ன செய்யணும்னா கலக்கி விடணுங்க. மோர், சாணி பாசி, அதுக்கடுத்தது வந்து நாட்டு சக்கரை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கி காற்று புகாமல் மூடி இதை மறுபடியும் வந்து வெயிலில் வந்து வைக்கணுங்க. நேரில் வைக்கக்கூடாது, வெயிலில் வைக்கணும். இப்போ 13 நாள் ஆயிடுச்சுங்க. மறுபடியும் இப்போ நம்ம திறக்க போகிறோம். திறந்து பார்த்தா அது நொதிச்சு போய் நல்லா புளிப்பு வாசனத்தில் இந்த சாணி பாசல் கரைசல் வந்து இது தயார் நிலையில் இருக்குங்க. இதாங்க சாணி பாசல் கரைசல். இதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இதில் இருந்து நம்ம அதிகப்படியான சாணி பாசல் கரைசல் தயார் பண்ணதுக்கு ஒரு 200 லிட்டர் பாரில் எடுத்துக்கணும். அதில் ஒரு 2 கிலோ வந்து வெல்லத்தை போட்டுக்கணும். போட்டுட்டு நம்ம ஏற்கனவே தயார் பண்ணி வச்சுருந்த அந்த தாய் சாணி பாச கரைசலை எடுத்து அதில் ஃபுல்லாக ஊற்ற போகிறோம். ஊற்றிட்டு அதில் கூடவே அந்த பாரில் ஃபுல்லாக தண்ணி எடுத்து ஊற்றிட்டு நம்ம காலை மாலை இரு வேளையில் நம்ம கலக்கி விடணும். குறிப்பாக இதுவும் வெயிலில் தாங்க இருக்கும். வெயிலில் வச்சா மட்டும்தான் இந்த சாணி பாசல் கரைசல் என்பது மிக வீரியமாக நமக்கு கிடைக்குங்க. நம்ம இப்போ தண்ணியும் ஊற்றிட்டோம். ஊற்றிட்டு ஒரு 5 நாள் கழித்து பார்த்தா எப்படி இருக்குது பாருங்கள். எப்படி பொங்கி வர அளவுக்கு இந்த சாணி பாசல் கரைசல் வந்து எப்படி வீரியத்தோடு இருக்குது பாருங்கள். நம்ம தினந்தோறும் வந்து காலை மாலை இரு வேளையும் நம்ம என்ன செய்யலாம்னா இதை வந்து நம்ம கலக்கி விடணும். எவ்வளோ கலக்கி விடுறோமோ அந்த அளவுக்கு இது வீரியமிக்கதாக இருக்கும். இதை நம்ம கைனிக்கு வந்து பார்த்தோன்னா தண்ணீர் பாசனுடன் திறந்து விட்டு இதை மீதி இருந்ததுன்னா அதில் மறுபடியும் நம்ம நாட்டு சர்க்கரையோ வெல்லத்தையோ போட்டு மறுபடியும் ஒரு 200 லிட்டர் நம்ம என்ன செய்யலாம்னா இந்த சாணி பாச கரைசலை வந்து ரெடி பண்ணிடலாங்க. இப்போ ரெடி ஆகிட்டு நம்ம நெல் பயிருக்கு வந்து பாசன நீருடன் கலந்து விட போகிறோங்க. இப்போ தண்ணி போகுது, இப்போ திறந்து விட்டுட்டோம். சாணி பாச கரைசல் வந்து பயன்படுத்துவதால் மண்ணுடைய வளம் பெருகும், மகசூல் அதிகரிக்கும், பூச்சி தாக்கத்தில் வந்து கம்மியாகும். நம்ம ஜீவாமிர்தம், பஞ்சகாவியா, மீன் அமிலம் போன்ற மற்ற இயற்கை இடுபொருட்களுக்கு மாற்றாக இதை பயன்படுத்தலாம். அந்த பஞ்சகாவியம், ஜீவாமிர்தம், மீன் அமிலம் தயாரிக்கிறதுக்கு கொஞ்சம் செலவு அதிகமாகும். இது பார்த்தோன்னா சாணி பாசல் கரைசல் வந்து செலவு கம்மி, குறைந்த செலவில் நமக்கு அதிகப்படியான லாபத்தை கொடுக்கக்கூடியது தான் இந்த சாணி பாசல் கரைசல். நீங்களும் சாணி பாசல் கரைசலை தயார் பண்ணி உங்கள் விவசாய நிலத்தில் பயன்படுத்தி அதற்கான ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.